முருகா, நாளைக்கு முக்கியமானது நாள்மா. நாளைக்கு சதுர்த்தியும் இருக்குது, நாக சதுர்த்தியும் இருக்குது. நாளைக்கு முக்கியமான நாக சதுர்த்தியை கைவிடவே விடாதீங்க. பெண்களுக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதனால் நாக சதுர்த்தி வந்து நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு நாகத்துக்கு பால் கொடுக்கணும், முட்டை வாங்கி கொடுக்கணும், பால் அபிஷேகம் பண்ணணும். எங்கே நாகம் இருக்கோ அந்த இடத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு போய் இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா நமக்கு இந்த பின்னாடி இந்த குழந்தைங்க வச்சுருந்தோன்னு வச்சிங்களேன், அந்த குழந்தைங்களுக்கு இந்த தோஷம்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் விலகும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் போய் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நம்ம இந்த தெய்வத்துக்கு நம்ம போய் பண்ணிட்டு வரணும். இன்னும் ஒன்று, நமக்கு வந்து சிவனுடைய சிவனுக்கும் அந்த பாம்பு தானேம்மா, தலையிலையும் இருக்கார், புரியுதுங்களா? அதனால் சிவன் இருக்கிற கோயில்லையும் பாம்பு இருக்கும். பாம்புன்றது வந்து நம்ம பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை, அது ஒரு தெய்வம் அது, புரியுதுங்களா? ராகு பகவான் வந்து இப்போ ராகு கேது இவருடைய தலை அவருடைய உடம்பு அப்படி தானே மாறி தானே இருக்குது. அதனால் ராகு நேரத்தில் தான் போய் அவரை இன்னும் நல்ல விசேஷம். அதனால் நீங்கள் அந்த நேரம் காலையிலேயே நம்ம போகலாம், அப்போ தான் போகணுன்னு இல்லை. சதுர்த்தி நாக சதுர்த்தி காலையிலேயே இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் காலையிலேயே போங்க. போயிட்டு முக்கியமாக பால் வாங்கி அந்த நாகத்துங்களுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு முட்டை உடச்சி அங்கே வைக்கணும், சரிங்களா? புத்து இருந்ததுன்னா அங்கே வச்சுட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு உடச்சி அங்கே வச்சுட்டு வரலாம், சரிங்களா? இதை கண்டிப்பாக பண்ணுங்கம்மா. நம்ம வீட்டில் ஏதாவது நம்மளுக்கு வந்து தடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு வேலை நடக்க முடியாமல் இருக்குது, தடங்களாக்கிட்டே போயிருக்குன்னா இதெல்லாம் வந்து நமக்கு குடும்பத்துக்கு நல்லது. இந்த நாகதோஷம் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அந்த குடும்பம் விருத்தியே வராது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து அதை அப்பப்போ அதை அதை நம்ம வந்து எடுத்துடணும். அதை அதை செஞ்சோன்னு வச்சிங்களேன் இந்த தோஷம்லாம் நீங்கிடும், சரிங்களா? ஒரு வேலை கிடைக்கல, இதுக்கெல்லாம் வந்து காரணம் நிறைய இருக்கும். அதை நம்ம அந்த அளவுக்கு நம்ம போக மாட்டோம் இல்லையா? நமக்கு இது மட்டும்தான், இதுன்னு செய்யலை, இது நடக்கலை, இப்படி இல்லை தான் நம்ம சொல்லுவேன் தவிர அதனுடைய ஆழ்ந்த நோக்கத்துக்கு நம்ம போவோமா? இல்லை. அதனால் நீங்கள் இந்த நாக சதுர்த்தியை கண்டிப்பாக கும்பிடுங்க. பாம்புன்னா அது பயம்லாம் கிடையாது நமக்கு, புரியுதுங்களா? அவங்க இல்லாத இடத்துலையா நம்ம இருக்கோம், அவங்க இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கோம்.
புரியுதுங்களா? நம்ம அவங்கள நம்ம தீண்டாத வரைக்கும் அவங்க நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் அது ஒரு நம்ம போய் அங்கே வேண்டிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு நல்லதே நடக்கும். நாளைக்கு தவறவே விடாதீங்க, நாக சதுர்த்தி நாளைக்கு. சரிங்களா? போய் பால் வாங்கி கொடுங்க. கோயிலாக இருந்தால் பால் வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகம் பண்ணுவாங்க. புத்தாக இருந்தனா நம்மளே பால் ஊற்றிட்டு வரலாம். நாகத்தை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். இவ்வளோ இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு அதை அந்த இதை முடிச்சிட்டு வந்துடுங்க. அந்த கண்டிப்பாக நம்ம போகணும், அதை தவறவே விடக்கூடாது. பெண்கள் தவறவே விடக்கூடாது. அதுக்கு கண்டிப்பாக ஆடி மாதத்தில் வர நாக சதுர்த்தி இது ரொம்ப விசேஷமான இது. நம்ம பண்ணோம்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நம்ம நல்லது. சரிங்களா? இதை நீங்கள் பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நீங்கள் இதை போயிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க நாளைக்கு இது. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.